அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் Marly. Marly is Manly என்னோட யூடியூப் சேனல். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவோட குறைநிறைகள் மற்றும் மேலும் எது மாதிரியான வீடியோ வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ வந்து சிங்க்வே திரையில் அந்த மூணாவது மலை கொர்னேலியான்ற மலையிலேருந்து தான் இறங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த மலை இறங்கும்போது என்ன ஒரு அதிசயம்னா, கொஞ்சம் கூட நான் பெடல் பண்ணியிருக்க மாட்டேன் சைக்கிள். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு இறக்கமாக இருந்துச்சு. வாவ் ஜாலி அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும். இந்த மலைக்கு மட்டும்தான் பஸ்ஸு வந்து கீழே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மேலே பஸ்ஸு கூட இருக்கும். கொஞ்சம் கூட நான் பெடல் பண்ணாமல் இருப்பேன். அதே சேம் இந்த மலையை வந்து கீழே நிறுத்தாமே மேலே ஏற்றிட்டு போனேன். அப்போனா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட பெடல் பண்ணல, இவ்வளோ ஜாலியாக வர்றேன்னா இதுக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டேன். நான் ஏற்றின மலையிலே வேர்க்க விறுவிறுத்து அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். இருந்தாலும் இந்த இடம் வந்து நான் பஸ்ஸில் போகலான்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் டுக்கேட்டியை வந்து கீழே விட்டுட்டு அப்படி போவானா, என்னடா நீ பெரிய சைக்கிளிஸ்ட்னா வண்டி எடுத்துன்னு கிளம்புடா அப்படின்ற மாதிரி சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு தான் நானே டுக்கேட்டியோட மேலே கிளம்பி போயிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் எஃபர்ட் போட்டு போனாலும் நல்லாவே இருந்தது. அவ்வளோ ஒரு ஹாப்பி வரும்போது தெரியும், இந்த இவ்வளோக்கு ஏற்றுறோம், கண்டிப்பாக வந்து இறங்கும்போது ரிட்டன் நான் ஜாலியாக வரலான்ற ஒரு எண்ணத்தில் தான் ஏற்றுனேன். நான் இங்கே வந்து நிறைய மலை அது மாதிரியெல்லாம் போயிருக்கேன். அது எப்படி இருக்குன்னா ஏற்றம் இருக்கும், சேம் கொஞ்சம் இறக்கம் இருக்கும், ஏற்றம் இறக்கம் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த மலை மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏற்றம், அதே ரிட்டன் வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் இறக்கம். ஒரு கொஞ்சம் கூட நான் பெடல் பண்ணல. ஏதோ பைக்கில் உட்காந்துருக்க மாதிரி, மோட்டார் பைக்கில் உட்காந்துருக்க மாதிரி ஜம்முன்னு ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்தேன். வேணா பிரேக் வேணும்னா அப்பப்போ அடித்தேன். இந்த டேர்னிங்கு அது மாதிரி இடத்துல, இல்லை ஓவர் ஸ்பீடாலாம் போகும் ஒரு சில இடத்துல, அது மாதிரி இடத்துல பிரேக் மட்டும் வேணும்னா அடித்தேன். இங்கே மேலே இருந்து சைடில் கடல், மரங்கள் அப்படியே பார்த்துட்டு போவோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. இந்த ஊர் உண்மையாகவே செம்மையாக இருக்குங்க. நல்லா ஊர் சுற்றுறதுக்குன்னா யூரோப்பை தான் சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் தான். அதுலேயும் ஸ்பெஷலாக நமக்கு வந்து சும்மா அந்த மியூசியம் இது மாதிரி சுற்றுறதெல்லாம் பெருசாக விருப்பம் இருக்காது. இது மாதிரி காடு மலை போன்ற இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல சுற்றி பார்க்க ரொம்பவே பிடிக்கும். அங்கே இருக்கிறதுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நாம் இப்போது மேலேருந்து ஃபுல்லாக இறங்கிட்டோம்னு நினைக்கிறேன். பக்கத்தில் ஏன்னா கார் இதெல்லாம் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு போல். ஓகே, நீங்கள் வந்து மேலும் இது மாதிரியான வீடியோலாம் நிறையா போடுறேன். தயவு செஞ்சு வீடியோ பாருங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை நல்லாவே சப்போர்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதான் வந்தாச்சு. இந்த படி வழியாக கீழே இறங்கி அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் இப்போ போக போகிறோம். ஓகே, மேலும் பல வீடியோக்கள் காத்திருக்கு. நீங்களும் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாய் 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 பாய்.